நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்று சில மணி நேரங்களுக்கு முன்பாக மாலை நேரத்தில் நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய ஒரு குரல் பதிவை நான் பதிவு செய்திருந்தேன். அந்த குரல் பதிவில் அடுத்த சில மணி நேர மழை வாய்ப்புகளில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே அதன் பிறகு வந்த சில மணி நேரங்களில் திருவண்ணாமலை சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட திருவண்ணாமலை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாது அந்த மாலை நேர குரல் பதிவில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மீண்டும் வேலூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அதற்கேற்ப வேலூர் மாவட்டத்தில் மீண்டும் மழையானது பதிவாகி இருக்கிறது. தற்சமயம் புதுச்சேரியை சுற்றிலும், அதாவது புதுச்சேரி மாவட்டத்தை சுற்றிலும் மழை மேகங்கள் திரளாக ரேடார் படங்களில் பதிவாகி கொண்டு இருக்கிறது. அது மட்டுமல்லாது நாகை மாவட்டத்தில் கரையை கடந்த கரையை கடந்தனா கடல்லிருந்து நிலப்பகுதிகளுக்கு வந்த அந்த மழை மேகங்கள் கிடையாது. நிலப்பகுதிகளிலிருந்து கடல் பகுதியை அடைந்த அந்த மழை மேகங்கள் வலுவாக நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. அதையும் இந்த செயற்கைக்கோள் காணொளி அடங்கிய அந்த படத்தில் நீங்கள் தெளிவாக பார்த்து கொண்டு இருக்க இயலும். இப்போ இந்த குரல் பதிவை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த செயற்கைக்கோள் படத்தையும் நான் காட்டி கொண்டு தான் இருப்பேன். அந்த செயற்கைக்கோள் படத்தில் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் வலுவான மழை மேகங்கள் நகர்ந்து சென்று கொண்டிருப்பதை உங்களால் தெளிவாக காண இயலும். காரைக்கால் பகுதிகளை பொறுத்தவரையில் காரைக்கால் நகர பகுதிகளில் சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகலை. மாலை நேரத்தில் நான் காணொலியை பதிவு செய்திருந்தேன் இல்லையா, அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா காரைக்கால் நகர பகுதிகளில் சில நிமிட மழையானது பதிவானது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நாகை மாவட்டத்தில் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி வந்தது. அதன் பிறகு அந்த மழை மேகங்கள் கடல் பகுதிகளை அடைந்தது. அப்போ வந்து காரைக்கால் நகர பகுதிகளில் அதிகமாக மின்னலானது காணப்பட்டது. ஆனால் சொல்லும்படியான அளவு மழையானது காரைக்கால் நகர பகுதிகளில் பதிவாகலை அப்படிங்கிறத இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. அந்த தகவல்கள் நமக்கு கிடைக்க வந்துவிட்டது. மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் கிட்டத்தட்ட பத்தொம்போது மில்லிமீட்டர் அளவு மழையானது இதுவரையில் பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதே போல் திருவாரூர் நகரப்பகுதிகளில் பதிமூன்று மில்லிமீட்டர் அளவு மழை, இது வந்து ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கிடைத்திருக்கக்கூடிய மழை அளவுகள். காலை நமக்கு வந்து கிடைக்கப்பெறக்கூடிய அதற்கு முந்தைய இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகள் பட்டியலில் எந்தெந்த இடங்களில் எந்த அளவிற்கான மழை பதிவாக இருக்கிறது என்பது தெளிவாக தெரிய வரும். இப்பொழுது தேதியை நான் பதிவு பண்ணிடுறேன். இன்றைக்கு தேதி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஆகஸ்ட் மாதம் ஆறாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு பதினொன்று இருபது மணி ஆகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அடுத்த நாளை நெருங்கிட்டோம்னு சொல்லலாம். இன்னும் நாற்பது நிமிடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இது ஏழாம் தேதி ஆகிடுது. ஸோ இந்த குரல் பதிவை பெரும்பாலும் பார்த்திங்கனாக்கா நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியாக தான் நான் பதிவேற்றம் செய்வேன் நமது யூடியூப் தளத்தை பொறுத்த வரைக்கும். ஒருவேளை முகநூலில் நான் முன்கூட்டியே இதை நான் பதிவு செய்து உடனே நான் வந்து பதிவேற்றம் செய்து விடுவேன். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தோமேயானால் எப்படி இருந்தாலும் இந்த காணொலியை நீங்கள் வந்து ஒரு ஏழாம் தேதி வாக்கில் தான் நிறைய பேர் வந்து கேட்டுக்கொண்டிருப்பீங்க. ஏழாம் தேதி அல்ல அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தான் நீங்கள் வந்து கேட்டுக்கொண்டிருப்பீங்க. ஸோ இது இப்படி தான் குரல் பதிவாக பதிவு செய்யும் பொழுது உடனே யார் வந்து பார்க்குறாங்களோ, இப்போ நான் இன்ஸ்டன்ட் ப்ரீமியர் கொடுத்தா கூட, இப்போ உடனே நான் வந்து பதிவேற்றம் செய்தால் கூட அப்போ யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு இந்த காணொளி வந்து உடனே சென்று அடைந்துவிடும். ஆனால் வந்து கொஞ்சம் காலதாமதமாக யாராவது கேட்டாங்கனாக்கா அவங்களுக்கு தற்பொழுதைய நிலவரத்தை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். அதாவது இந்த நேரத்தில் இந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் தெரிய வரும். அதன் பிறகு அதற்கு அடுத்த சில மணி நேரம் மழை வாய்ப்புகள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வெப்பசலன மழையானது தமிழகத்தில் தொடரும். அதனால் நீங்கள் கவலை கொள்ளவே தேவை கிடையாது. நம்ம எதிர்பார்த்திருந்தது இதுதான். ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் வடகடலோர மாவட்டங்களில் சிறப்பான மழை வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். இப்போ அதற்கான ஆரம்பகட்ட அறிகுறிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க. இது வந்து நிறைவு கிடையாது, இது வந்து தொடக்கம். ஸோ அதனால் வந்து என்ன காரைக்காலுக்கு மழை வந்து மிஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்க வேணாம். என்ன மாயவரத்தில் ஏழு மில்லிமீட்டர், மாயவரம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. என்ன மயிலாடுதுறையில் குறைவான அளவு மழை தானே பதிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் வந்து வருத்தப்பட வேணாம். வருத்தப்படுறதுனா நம்ம ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் எல்லா இடங்கள்லையும் மழை வந்து பதிவாகலை, சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல் திருவாரூர் மாவட்டத்தில் ஓரளவிற்கு கணிசமான இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. கும்பகோணத்தில் சில நிமிட மழையானது பதிவாக இருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. அது தொடர்பான தகவல்கள் நமக்கு கிடைக்க வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ புதுச்சேரியில் என்ன மழை வந்து மிஸ் ஆகிட்டு கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் நினைக்க வேணாம். ஏன்னா இப்பொழுதே புதுச்சேரி மாவட்டத்தை சுற்றிலும் மழை மேகங்கள் தான் பதிவாகி கொண்டு இருக்கிறது. அது எப்படி நகருது அப்படிங்கிறத பார்ப்போம். அது தொடர்பாக நம்ம பார்க்கலாம் நிகழ்நேர தகவல்களில். அதனுடைய நகர்வுகள் தொடர்பாகவும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் இன்னும் சாதகமானதாக தான் இருக்கும் வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளை பொறுத்த வரையில். அதை இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இவை தவிர்த்து உட்பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. சில நண்பர்கள் வந்து தென் மாவட்டங்களை இந்த வெப்பசலன மழை புறக்கணிக்கிறதே, தென் மாவட்டங்களுக்கு இந்த ஆண்டு மழையே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி கூட அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தீங்க. தென் மாவட்டங்களில் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தென்கோடி கடலோர மாவட்டங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தை தவிர்த்து நான் சொல்கிறேன், பிற மாவட்டங்களுக்கு இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டம் என்பது மிக சாதகமான காலகட்டம்லாம் கிடையாது. நான் சொல்லக்கூடிய பகுதிகள் என்பது ராமநாதபுரம் மாவட்ட தெற்கு கடலோர பகுதிகளாக இருக்கட்டும், தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளாக இருக்கட்டும், அவைகளுக்கு இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டமே பார்த்திங்கனாக்கா ஒத்துக்காத ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். வடகிழக்கு பருவமழை காலகட்டம் அந்த பகுதிகளுக்கு சாதகமானது. அதற்கு முந்தைய காலகட்டம், அதாவது பருவமழைக்கு முந்தைய காலகட்டத்தில் தூத்துக்குடி நகர பகுதிகளில் ஒவ்வொரு ஆண்டுமே மழையானது பதிவாகும். இந்த ஆண்டு குறைவான அளவு மழை வந்து பதிவாகி இருக்கிறது அந்த காலகட்டத்தில். பட் வடகிழக்கு பருவமழை காலகட்டம் தென் கட தென்கோடி கடலோர மாவட்டங்களை சோதிக்காது, கடலோர பகுதிகளை சோதிக்காது. ஸோ அதனால் நீங்கள் இப்போ தென் உள் மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அது தொடர்பாகவும் நான் வந்து அடுத்தடுத்த நாட்களில் உங்கள் கூட நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். இப்போதைக்கு பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது, அதாவது சில நிமிடங்களுக்கு முன்பு ஒரு பதினொன்று பத்து மணி அந்த வாக்கில் பதிவாகி கொண்டு பதிவாகி வரக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் உற்று நோக்கும் பொழுது செஞ்சி சுற்று வட்டார பகுதிகள், திண்டிவனம் சுற்று வட்டார பகுதிகள், விக்கிரவாண்டி விழுப்புரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வளவனூர் பகுதிகளில், கோலியனூர் பகுதிகளில் மீண்டும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. மாலை நேரத்திலே அந்த இடங்களில் மழையானது பதிவானது. தற்சமயமும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் பார்த்திங்கனாக்கா வானூர் சுற்று வட்டார பகுதிகள், எடையாஞ்சாவடி சுற்று வட்டார பகுதிகள், திருச்சிற்றம்பலம் சுற்று வட்டார பகுதிகள், இரும்பை சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து பொம்மையப்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், சின்ன முதலியார் சாவடி அருகில் கூட மழை மேகங்கள் ரேடார் படங்களில் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள இயல்கிறது. கிளியனூர் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட புதுச்சேரி மற்றும் திண்டிவனம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் புதுச்சேரி மரக்காணம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதையும் நம்மால் காண இயல்கிறது. புதுச்சேரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் வில்லியனூர் அருகில், அதே போல் உறவையார் அருகில், இவை தவிர்த்து வீராம்பட்டினம் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கடலூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் ஆப்வியஸ்லி மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு வருகிறது. கடலூர் மாவட்ட மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் அது கிட்டத்தட்ட உறுதியான ஒரு விஷயம் மாதிரி தான். இன்றைக்கி நம்ம எதிர்பார்த்திருந்தோம் அந்த பகுதிகளை. விழுப்புரம் மாவட்டத்தையும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் புதுச்சேரி மாவட்டத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பட் புதுச்சேரி நகர பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹிட்டார் மிஸ்ஸில் அது வந்து மிஸ் ஆகிட்டே இருக்குது கொஞ்ச நாள். இது ரொம்ப நாள் நீடிக்காது. இன்றைக்கி வந்து கொஞ்ச நேரத்தில் உள்ள சில மழை மேகங்கள் ஊடுருவி மழை பதிவானால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றாலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் சாதகமான அமைப்புகள், சூழல்கள் புதுச்சேரிக்கு உருவாகும். அவ்வாறாக ஒரு மிக சாதகமான நாள் வருகையில் நான் நிச்சயமாக உங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுவேன். இது வந்து சாதகமான நாள் இல்லைன்னு கிடையாது. பட் ஆனால் ரொம்ப ஃபேவரபுளான கண்டிஷன்ஸ்ன்னு சொல்ல முடியாது. அது மிக சாதகமான நாள், இதில் கண்டிப்பாக மழை பதிவாகியே தீரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை வந்து இல்லை. அதனால தான் நான் ஹிட்டார் மிஸ்ஸுங்கிற மாதிரியே ஒரு இதில் அந்த ப்ரொஜெக்ஷனை கொண்டுட்டு போகிறேன். பட் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக சாதகமான சூழல்கள் வந்து நிகழும். இவை போக போலூர், செங்கம், திருவண்ணாமலை சுற்று வட்டார பகுதிகளில், போலூர் திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் சின்ன சேலம், தியாகதுர்கம், உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் எல்லாம் வலுகுறைந்த மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. காரைக்காலுக்கு நேர் எதிரே கிழக்கு திசையில் கொஞ்சம் தொலைவில் வலுவான தீவிரமான மழை மேகங்கள் கடல் பகுதிகளில் இருக்கிறது. அதனால தான் மின்னல் வந்து உங்களுக்கு கிழக்கு திசையில் வெட்டி கொண்டே இருக்கிறது. ஸோ அதை பார்த்து நீங்கள் அச்சம் கொள்ள தேவை கிடையாது. இப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் கடல் பகுதிகளை அடையணும். ஸோ அதுதான் ஓரளவிற்கு ஆக்டிவான ஸ்ட்ராமாக இருக்குது இப்போதைக்கு நம்ம பார்க்கும் பொழுது. அதுலேயும் பார்த்திங்கனாக்கா மரக்காணம் அருகே இருக்கக்கூடிய அந்த வலுவான பகுதி, மரக்காணம் புதுச்சேரி இடையே இருந்த அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதி பகுதிகளில் நிலவி வந்த அந்த வலுவான பகுதி என்பது கடல் பகுதிகளை அடைந்து விட்டது. அதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ திண்டிவனம், செஞ்சி சுற்று வட்டார பகுதிகளில் அங்கங்கே சில இடங்களில் மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். அதே போல் திண்டிவனம், மரக்காணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கலாம். செங்கல்பட்டு அருகிலும் மழை மேகங்களானது காணப்படுகிறது. ஸோ ஆப்வியஸ்லி இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நிறைவு கட்டத்தை எட்டிவிட்டது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லணும். ஆனாலுமே இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் சில இடங்களில், செங்கல்பட்டு மாவட்டத்தின் சில இடங்களில் கூட சாரல் தூறல் சில மணி நேரங்களுக்கு தொடர்ந்து போட்டு கொண்டிருந்தால் அது வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. ஏன்னா வலுவான மழை மேகங்கள் கடல் பகுதிகளில் இருக்குங்கும் போது இந்த மாதிரியான நிலை எல்லாமே உட்பகுதிகளில் இருக்கும். ஸோ அது வந்து சகஜம்தான். அது வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனாக்கா ஒரு பாதிப்புகளை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்காது. பட் இதெல்லாம் ஃபேக்ட்டுங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ வானிலை அமைப்பை பொறுத்தவரையில் மாதிரிகளின் கணிப்பை மிஞ்சிய மழை தான் இன்றைக்கி வந்து பதிவாகி இருக்கிறது. மாதிரிகளினுடைய கணிப்பை பொறுத்தவரையில் டெல்டா பகுதிகளில் பெரிய ஆக்டிவிட்டிஸ் இருக்கிற மாதிரிலாம் இன்றைக்கி வந்து மாதிரிகள் ஒரு பெரிய அளவில் கணிப்பை வந்து வெளிப்படுத்தின மாதிரி எனக்கு வந்து தெரியல. பட் குறிப்பாக நாகை மாவட்டத்தில், திருவாரூர் மாவட்டத்தில் பட் இன்றைக்கி அங்கே ஆக்டிவிட்டிஸ் இருக்குங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஓரளவிற்கு மழையானது பதிவாகி இருக்கிறது. பதிமூன்று மில்லிமீட்டருங்கிறது ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் திருவாரூரில் பதிவாகி இருக்கிறது. அதுவே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம்தான். இந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகள் பட்டியல் காலை நேரத்தில் நமக்கு கிடைக்கப்பெற்ற பிறகு நமக்கு அது தொடர்பான தெளிவான ஒரு நிலவரம் தெரிய வரும். அப்புறம் சில நண்பர்கள் கேட்குறீங்க, ஏன் நீங்கள் வந்து ஈரோடு மாவட்டத்தை மழை வாய்ப்புகளை சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. அப்படிலாம் கிடையாதுங்க. எந்த ஒரு பகுதியையும் நம்ம வந்து தவிர்க்கிறது கிடையாது. வழக்கமாக ஒவ்வொரு நாளுமே ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள், சேலம் மாவட்ட பகுதிகள் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். பட் இப்போ ஸ்பெசிஃபிக்காக சொல்லும் போது பார்த்திங்கன்னா இப்போ நிகழ்நேர தகவல்களில் இப்போ மொடக்குறிச்சியில் மழை மேகங்கள் இருந்தது, போன பதிவில் நான் வந்து பதிவு பண்ணியிருந்தேன். அதே போல் அந்தியூர் அருகில் மழை மேகங்கள் இருந்தது, நான் வந்து பதிவு பண்ணியிருந்தேன்.
பட் மழை வாய்ப்புகளை நம்ம சொல்லும் பொழுது நம்ம ஸ்பெசிஃபிக்காக சில இடங்களை எதிர்பார்க்குறோம் இல்லையா, அதிக பாசிபிலிட்டி இருக்குன்னு. ஸோ அந்த மாதிரியான பகுதிகளை தான் நம்ம டீகோட் பண்ணி நம்ம வந்து பதிவு பண்ணுறோம். பட் ஈரோடை ஒமிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க. ஈரோடு மாவட்டத்திற்கு நம்ம இன்னும் சொல்லப்போனால் நம்ம அந்த வெதர் கம்யூனிட்டிலே பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்ப காலத்திலேருந்து இந்த வெப்பநிலை இந்த பிப்ரவரி மாதத்திலேயே ஈரோடு மாவட்டத்திலலாம் நூறு டிகிரி ஃபேரன்ஹீட் அளவிலான வெப்பநிலை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே நான் வந்து பதிவுகளை போட்டுட்டு தான் இருக்கேன். அண்ட் மழை அளவு மழை வாய்ப்புகளையும் நான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே நான் வந்து பதிவு பண்ணிட்டு தான் இருக்கேன் ஈரோடு மாவட்டங்களுக்கு. பட் இப்போ வந்து என்னால் வந்து நிகழ்நேர தகவல்கள்ங்கிற அடிப்படையில் தொடர்ச்சியாக சில நிமிடங்களுக்கு ஒரு முறை பதிவுகளை பதிவு பண்ண முடியறதில்ல. அதுக்கு காரணம் வந்து நிறைய இருக்குது. நம்ம வெவ்வேறு வேலைகளில் நம்ம வெவ்வேறு விஷயங்களில் பிஸி ஆகிடுறோம் இல்லையா? ஸோ அதனால தான். பட்டு மற்றபடி எந்த ஒரு பகுதியுமே நம்ம வந்து ஒமிட் பண்ணுறதில்ல. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலை தொடர்பான விஷயங்களை இன்னுமுமே கிளியராகவும் தெளிவாகவும் உங்களுக்கு வழங்குறதற்கு நான் முயற்சி பண்ணுறேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியை பொறுத்த வரையில் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.